நாம் வாழுகின்ற பூமியின் மேற்பரப்பில்தான் 7 கடல்களும் இருக்கிறது. அந்த கடலை சுற்றித்தான் நிலப்பகுதியும் இருக்கிறது. இந்த நிலப்பகுதியில்தான் நாம் எல்லாம் வாழ்கிறோம். உலகத்தின் மூத்த மொழி தமிழ் என்று சொல்லும் பொழுது அப்பொழுது பேசியவர்களும் உலகத்தில் வாழ்ந்த தமிழர்கள்தான். வெவ்வேறு மொழிகளை தற்பொழுது பேசினாலும் ஒரு காலத்தில் தமிழர்கள்தான் இந்த உலகத்துமெல்லாம் பரவியிருந்தார்கள். வாணிகம் செய்வதற்காக கடலோடி சென்றார்கள். இன்றும் தமிழ் பேசக்கூடிய பழங்குடிகள் பல நாடுகளில் இருக்கிறார்கள். வட்டார மொழிகளுடன் கலந்து விட்டதால் அங்கே தனித்தமிழை நாம் காண முடியாது. ஆனால் தமிழ் வார்த்தைகள், சொற்கள் எல்லா மொழிகளிலும் கலந்திருப்பதை ஆராய்ச்சி மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். அப்படி தமிழ் ஆராய்ச்சி செய்தவர்கள் மூலம்தான் நாம் தெரிந்து கொள்கிறோம் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். எனவே தமிழர்களாக தமிழை பேசுவோம், எழுதுவோம், பகிர்வோம். தமிழை சுவாசிப்போம், தமிழையே சிந்திப்போம். மற்ற மொழிகள் நமக்கு பகையல்ல. உலக மொழியாக ஆங்கிலம் இருக்கிறது. ஆதலினால் அந்த இருமொழிக் கொள்கையை நாம் கடைபிடிக்கலாம். மற்ற மொழிகளை பேசுபவர்கள் எல்லா இடங்களிலுமே இருக்கிறார்கள். அவர்கள் இடம் விட்டு இடம் மாறி வந்தவர்கள். இப்போ தமிழ்நாட்டில் பல மொழிகள் பேசுபவர்கள் இருக்கிறார்கள். வெளிநாட்டிலிருந்து, அதாவது அயல் நாட்டிலிருந்து இங்கே இந்தியாவிற்கு, அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டிற்கு அந்த சிற்பங்களை, கோயில்களை காண்பதற்காக வருகிறார்கள். நம்முடைய உணவை, கலாச்சாரத்தை அவர்கள் நேசிக்கிறார்கள், அதை ரசிக்கிறார்கள், இன்பமாக அவர்கள் வாழ்கின்றார்கள். எனவே தமிழை போற்றுவோம், தமிழால் பேசுவோம், தமிழை எழுதுவோம், தமிழை உலகத்திற்கு கொண்டு செல்வோம் என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே.